வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த பிளான் இரவோடு இரவாக அவசரமாக டெல்லிக்கு புறப்பட்டு சென்று அமைச்சர் duraimurugan அவர்கள் யாரை சந்தித்தார் தெரியுமா?
ஷாக்கான
அமலாக்கத்துறை. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
ஜனவரி 3ஆம் தேதி காலை வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்கும் அமைச்சர் duraimurugan, MP Kathir Anand ஆகியோரின் வீடு, அவரது குடும்பத்திற்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி வளாகம், துரைமுருகனின் ஆதரவாளர்கள் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன், தாமோதரன் தொடர்பான இடங்கள் என மொத்தம் 4 இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர்.
அமைச்சர் அப்போது
duraimurugan அவர்கள் வீட்டில் யாரும் இல்லாததால் நிர்வாக நடைமுறைகள் முடிந்து அவரது வீட்டிற்குள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நுழைவதற்கே அன்று மதியம் 2:30 ஆகிவிட்டது.
பின்னர்
அன்று இரவு 10 மணிக்கு துரைமுருகனின் வீட்டில் சோதனை முடித்து விட்டார்கள். அதேபோல் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன், தாமோதரன் ஆகியோரது வீடுகளிலும் சோதனை முடிந்தது.
ஆனால்
ஜனவரி 3ஆம் தேதி காலை கிங்ஸ்டன் கல்லூரியில் தொடங்கிய அமலாக்கத்துறை சோதனை மறுநாள், அதாவது ஜனவரி 4ஆம் தேதி நள்ளிரவு கடந்தும் நீடித்தது.
இந்த நிலையில்
4ஆம் தேதி இரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கல்லூரியிலிருந்து புறப்படுவதற்கு முன்பாகவே சென்னையிலிருந்து இரவு விமானத்தை பிடித்து டெல்லி பறந்தார் amaichar duraimurugan அவர்கள்.
இது
அரசியல் வட்டாரத்தில் மிகவும் பேசுபொருளாக மாறியது.
அமலாக்கத்துறை
அமலாக்கத்துறை சோதனைக்கிடையே எதற்காக திடீரென amaichar duraimurugan அவர்கள் அவசரமாக டெல்லி புறப்பட்டு சென்றார்?
டெல்லியில்
amaichar duraimurugan அவர்கள் யாரை சந்திக்கப் போகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு கேள்விகள் எழுந்தன.
இப்படிப்பட்ட நிலையில்
எதற்காக திடீரென amaichar duraimurugan அவர்கள் டெல்லி சென்றார், டெல்லியில் யாரை சந்தித்தார் என்பது பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது.
அதாவது
கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் கதிரானந்த் அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்ட போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வைத்திருந்ததாக கூறி 10.5 கோடிக்கு மேல் வருமான வரித்துறை கைப்பற்றியது.
அந்த
விவகாரத்தில்தான் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறதா என்ற கோணத்தில் அமலாக்கத்துறையும் உள்ளே நுழைந்தது.
மேலும்
இந்த வழக்கில் அமலாக்கத்துறை சார்பில் கதிரானந்துக்கு இதுவரை 7 முறைக்கு மேல் சம்மன்கள் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது.
அப்போது
இது குறித்து கதிரானந்த் அவர்கள் தனது வழக்கறிஞர்களிடம் ஆலோசித்திருக்கிறார். அதன்படி அமலாக்கத்துறை விசாரணைக்கு நேரில் சென்றால் அவர்கள் கைது வரை கூட செல்வார்கள் என்றும், சம்மனுக்கு சட்ட ரீதியான பதிலை எழுத்துப்பூர்வமாக அளிக்கலாம் என வழக்கறிஞர்கள் தெரிவிக்க அதன் அடிப்படையில் பதில் மட்டுமே அளித்து வந்திருக்கிறார் கதிரானந்த் அவர்கள்.
எனவே ஆனால் இது
அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு திருப்தி அளிக்கவில்லை. மேலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கதிரானந்த் அவர்கள் மீது கடுமையான அதிருப்தியில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
இதனால்
அவரை நேரில் ஆஜராக கோரியும் பலமுறை கதிரானந்த் அவர்கள் ஆஜராகாமல் தவிர்த்து வந்தார்.
இந்த நிலையில்தான்
கடந்த 3ஆம் தேதி திடீரென அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டனர்.
அதன்படி
தற்போது சோதனை நிறைவடைந்துள்ள நிலையில் வரும் ஜனவரி 22ஆம் தேதி அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகுமாறு புதிய சம்மனை அமலாக்கத்துறை அளித்துச் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
கதிரானந்துக்கு
இந்த தகவல் துரைமுருகனுக்கும் துபாயில் இருக்கும் கதிரானந்துக்கும் தெரியவர இருவரும் சட்ட ரீதியான ஆலோசனைகளில் இறங்கினார்கள்.
முன்னதாக
முன்னதாக ரைடு தொடங்கிய ஜனவரி 3ஆம் தேதி பகல் பொழுதிலேயே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தார் duraimurugan.
அப்போது
அப்போது இந்த விவகாரம் தொடர்பாக தீவிரமான சட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும் என துரைமுருகனுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர், அவரது மகன் ஆகியோரை குறிவைத்து அமலாக்கத்துறை நடவடிக்கையில் இறங்கியிருப்பதால் இது திமுகவில் மற்றவர்கள் மீதான நடவடிக்கையை விட சீரியஸானது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதியிருக்கிறார்.
அத்துடன்
அத்துடன் duraimurugan மீது கை வைப்பதன் மூலம் திமுக கட்சியின் மீது ஒரு முத்திரை குத்துவதற்கு அமலாக்கத்துறை மூலமாக பாஜக முயற்சிப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதுகிறார்.
அதனால்
அதனால் சட்ட ரீதியான முயற்சிகளை விரைவுபடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி நேற்று முன்தினம் இரவு அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் டெல்லி புறப்பட்டுச் சென்றார் amaichar duraimurugan. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு அவசரமாக டெல்லி புறப்பட்டுச் சென்ற amaichar duraimurugan அவர்கள் நேற்றைய தினம் டெல்லியில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் முகில் ரோத்தகி உள்ளிட்டோரை சந்தித்து சட்ட ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
இந்த டெல்லியில் அதாவது
அதாவது வரும் 22ஆம் தேதி அமலாக்கத்துறை விசாரணைக்கு கதிரானந்த் ஆஜராக வேண்டும் என்ற சூழலில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்வது பற்றி இந்த ஆலோசனை நடைபெற்றதாக கூறப்படுகிறது.
அமலாக்கத்துறையின்
அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு கதிரானந்த் ஆஜராக தயார், ஆனால் அவரை கைது செய்ய தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு உச்சநீதிமன்றத்தை அணுகவும் சட்ட ரீதியான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த நிலையில் அதன்படியே amaichar duraimurugan அவர்கள் இதனை சட்ட ரீதியாக அணுக அவசரமாக டெல்லி புறப்பட்டுச் சென்று உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் முகில் ரோத்தகி உள்ளிட்டோரை சந்தித்ததாக கூறப்படுகிறது.
இந்த அவசரமாக மேலும்
மேலும் இந்த சந்திப்பிற்கான அனைத்து உதவிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அமைச்சர் துரைமுருகனோடு சில வழக்கறிஞர்களையும் MP ஜெகத்ரட்சகனையும் டெல்லிக்கு அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அது தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இது தொடர்பான சட்ட ரீதியான முயற்சிகள் குறித்து அவ்வப்போது விசாரித்துக் கொண்டிருக்கிறார்.
திமுக
திமுக மீது ஒரு தவறான முத்திரை குத்துவதற்காக அமலாக்கத்துறை மூலமாக பாஜக முயற்சிப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதும் நிலையில் விவகாரத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தயாராகியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்த